கனிமொழி அவர்கள்
கனிமொழி நாடார் என்று யார் சொன்னா?
இல்ல நீங்க சும்மா இரு, சும்மா இரு.
யாருங்க சொன்னா?
அவங்க வந்து நாடாருன்னு
இல்ல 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 இல்ல, கனிமொழி நாடார் நாங்க ஏத்துக்கல, நாங்க நாடார் சமுதாயம் ஏத்துக்கலங்க.
இல்ல இல்ல கனிமொழி நீங்க சொல்லுங்க சார். கனிமொழி நாடார்னா ஸ்டாலின் நாடாரா சார்?
அவங்களை தோற்கடிக்க நீங்க எந்த மாதிரி
நாங்க வீடு வீடு வீடா போய், கேளுங்க, வீடு வீடா போய் துண்டு பிரசுரம் வழங்கி எங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நாங்க செய்வோம்.
கனிமொழினா ஸ்டாலின் நாடாரா? கருணாநிதி நாடாரா? நீங்க சொல்லுங்க.
அங்க நாடார் வேட்பாளர் யார் இருந்தாலும் அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. நாங்க யாருக்கும் உதவிகரம் நீட்ட போறதில்லை. கனிமொழி என்றால் ஒரு போலி நாடாரை வீழ்த்துவதற்காக நாடார் அமைப்புகள் தென் மாவட்டத்தில் ஒன்று கூடும், ஒன்றிணைப்போம்.
இல்ல
அதான் உண்மை.
இங்க பத்திரிகையாளர்கள் எல்லாருமே இருக்கிறீங்க. நாங்க கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, கனிமொழி நாடார் என்றால் ஸ்டாலின் நாடாரா?
ஆமா,
கனிமொழி தாயார் நாடாருன்னு சொல்றாங்க.
சார் நான் கேட்கிறேன் சார், தப்பா அவசரப்படாத.
அது யார்
நான் என்ன சொல்றேன் சார், ஒரு நம்ம அமைப்பிலேயோ அல்லது நம்ம சமுதாயத்திலேயோ இந்துவாக இருந்தாலும் கிறிஸ்டினா இருந்தாலும் தந்தை வழிதான் வறுமை ஒழிய தாயார் வழி வராது.
கேள்விதான் பத்திரிகையாளர் ஒழுங்கா கேட்கணும்.
நான் வந்து ராசாத்தியோட மகள் ராசாத்தி நாடார்னு சொல்ல முடியாது. செந்தாமருடைய மகள் சொல்லலாம், அல்லது ராசாத்தி அம்மாவுடைய மகள் சொல்லலாம், எது வேணா சொல்லிக்கலாம். அதை பத்தி எங்களுக்கு ஆட்சேபம் இல்லை. ஆக கனிமொழி என்பவர் நாடார் சமுதாயத்திற்கு அப்பாற்பட்டவர். நாடார் சமுதாயத்துடைய போர்வையில் சில போலிகளை வைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.